ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். உனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டேன் மகனே. உனக்கு தேவையான அனைத்தும் உன் உயிரில் இருக்கிறது. அந்த உயிரை பக்தியால் பாதுகாத்துக்கொள். மந்திரம்தான் உன்னுடைய சொத்து மகனே. அதை கொண்டு எதையும் வாங்கலாம், எதையும் வெல்லலாம் என்பது அன்னையின் அருள்வாக்கு. மந்திரங்களை பொருளுணர்ந்து கூறுவதால் அதை வந்து அதனுடைய பலன் வந்து பன்மடங்காக உயரும் என்பது கருத்து. அதன் வரிசையில் 1008 போற்றி மலர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். 18வது மந்திரம் ஓம் அன்றலர் செண்பக நாசியல் போற்றிவோம். இந்த 18ம் 19வது மந்திரமும் சேர்த்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒண்ணு வந்து நாசியை பற்றி சொல்வது, இன்னொன்னு நாசியில் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அணிகலனாகிய மூக்கணி, அதாவது மூக்குச்சியை பற்றி சொல்கிறது. இந்த ரெண்டு மந்திரங்களையும் சேர்த்து நம்ம பார்க்கலாம். இந்த முதல்ல இந்த நாசி பற்றி என்ன சொல்றா, முதலில் உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டு நம்ம பார்க்கும்பொழுது அன்றலர் சண்பக நாசியல் போற்றிவோம். அதாவது அன்று அலர்ந்த செண்பக மலரை போன்ற நாசியை உடைய, அந்த செண்பக மலர் வந்து இந்த நாசியை போல இருக்கும். நீங்க கவுத்து வச்சீங்கன்னா அப்படின்னா அந்த குவிந்த மலர்களை போன்ற அந்த நாசியோட ஒரு உருவத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து லலிதா சஹஸ்ரநாமம் எப்படி குறிப்பிடுது அப்படின்னா வந்து நவச்சம்பக புஷ்பாக நாசாதண்ட விராஜிதா. இதுல ரொம்ப குறிப்பிடப்பட வேண்டிய வார்த்தை என்னன்னா நவச்சம்பக புஷ்பாக. நவ அப்படின்றதுக்கு புதுமை அப்படின்னு ஒரு பொருளும் இருக்கிறது. இந்த புதுமை அப்படின்றது வந்து அன்றலர்ந்த அப்படின்றது புலவர் இங்கே தமிழாக்கம் செய்திருக்கிறார். இங்க நம்ம பார்க்கும்போது எல்லா செண்பக மலரும் இல்ல, அன்றலர்ந்த செண்பக மலரை மட்டும்தான் அன்னை ஆதிபராசக்தியின் உருவமாக வந்து இங்கே குறிக்கிறது. அந்த அந்த பிரகாசம், அதாவது அந்த அந்த பிரகாசம் உடைய நாசியை உடையவள் அன்னை ஆதிபராசக்தி. இதுதான் வந்து இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். இதை வந்து இந்த செண்பக மலருக்கு வந்து எதை உவமையாக சொல்லுவாங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய மூக்க வந்து மூக்கினுடைய நம்மளுடைய மந்திரங்கள் படிக்கும் போதும் வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்ற மூன்று எழுத்துக்களை வைத்துதான் தமிழ் எழுத்துக்களை வைத்துதான் இந்த மந்திரங்கள் வடிவமைக்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் இப்ப வந்து அன்னை அருளிய முறைகள் படி, அதாவது போற்றி மலர்களை முப்பிரிகளிலும் போற்றி திருவுருவை இரு பிரிவிலும் நம்ம படிக்கும் பொழுது நம்மளுடைய நாசி வந்து நம்ம மூச்சு இழுக்கிறதுக்காக விரிவடைந்து சுருங்கும். அந்த மாதிரி விரிவடைந்து சுருங்கும் போது அதுவும் ஒரு செண்பக மலர் போல வந்து விரிவடைந்து சுருங்கும் பொழுது நமக்கு பிராணாயாமம் செய்த பலனை வந்து அது வந்து கொடுக்கும் அப்படின்றதுதான் இந்த நாசியை பற்றி வந்து இந்த மந்திரம் வந்து வரும்போது நம்ம இதை கருத்துல கொள்ளணும். அதுதான் வந்து இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். ஓம் அன்றலர் செண்பக நாசியில் போற்றிவோம்.
இப்ப அடுத்து நாசிக்கு அடுத்து நாசியில் இணைந்திருக்கக்கூடிய மூக்கு, மூக்கணி, அதாவது விண்மீன் மிக்கொளிர் மூக்கணி போற்றிவோம். இந்த ரெண்டு இந்த மூக்கணி அப்படின்னா வந்து அந்த இந்த இந்த மூக்கணியை பற்றி நம்ம பேசும்போது ஒவ்வொரு வாட்டியும் வந்து நம்ம கன்னியாகுமரிக்கு செல்ல வேண்டியதாக இருக்கிறது. கன்னியாகுமரி தேவியின் மூக்கிலிருந்து வீசக்கூடிய ஒளி வந்து பட்டு கலங்கரை விளக்கமா இல்லை வந்து வேற ஏதாவது அப்படின்னு ஒரு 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 மனக்குழப்பத்துக்கு ஆளாகி கப்பலோட்டிகள்லாம் வந்து பல பல சமயம் வந்து வேற வேற மார்க்கங்களுக்கு வந்து திரும்பியதாக வந்து ஒரு வரலாறு. இப்போவும் நீங்க போனீங்கன்னா கடலை நோக்கி இருக்கக்கூடிய தென் திசை கோபுரத்தினுடைய கதவு மூடிதான் இருக்கும். அந்த தேவி கன்னியாகுமரியினுடைய கோயிலுக்கு நீங்க போகும்போது, அதாவது அந்த மூக்குத்திலிருந்து வீசக்கூடிய ஒளி வந்து அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அது வந்து எதனோட வந்து ஒப்பிடுகிறார் அப்படின்னா வந்து விண்மீன். அதே தான் வந்து லலித சஹஸ்ரநாமத்திலையும் வருது, தாரா காந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞாபகம். தாரா அப்படின்னா விண்மீன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த அம்பிகைக்கு வந்து பொதுவாக வந்து நம்ம தேவி உபாசனை செய்பவர்கள் வந்து பொதுவாக செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமை ரொம்ப பிரதானமான தினங்களாக கொள்வார்கள். அதுவும் முக்கியமான வெள்ளிக்கிழமையில, செவ்வாய்க்கிழமையில கூட செய்யாதவங்க இருக்காங்க. வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக வந்து சக்தி உபாசனை செய்வார்கள். அந்த வெள்ளி அப்படின்ற கிரகம், அந்த சுக்கிரன் வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி வசீகரமான ஒரு மிளிரக்கூடிய தன்மையை உடையவன். அந்த காலத்துல இப்ப வந்து சுக்கிரன் ஒரு கிரகம், மத்ததெல்லாம் இங்க சொல்லியிருக்கிறது வந்து விண்மீன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா அந்த காலத்துல வந்து வானில் தெரியக்கூடிய எல்லாமே விண்மீன் தான். அதை பொறுத்துதான் வந்து இந்த யோக வாக்தேவிகள் இந்த இந்த இதை எழுதியிருக்கிறாங்க. அந்த அந்த பிரகாசமாக கூடிய அந்த ஒளி வந்து எப்படி எப்படி பிரகாசமாக இருக்கிற அந்த வானில் தெரியக்கூடிய சுக்கிரன் வசீகர பிரகாசத்தை விட அது பெருசா, இது அதோட வந்து அதிகமான பிரகாசத்தை உடையவதாக அந்த அந்த நாசியில் இணைந்திருக்கக்கூடிய அந்த அந்த மூக்கணி வந்து பிரகாசிக்குதான். இதை வந்து எப்பவுமே வந்து நம்ம பார்க்கும்பொழுது எதுக்கு இது மாதிரி வந்து அணிகலன்கள், அது மாதிரி ஒரு வைர வைடூரியங்கள் கடவுள் கேட்டாரா, அந்த வைரத்துல நீங்க வந்து எல்லா எனக்கு தங்க கவசம் போடுங்க அப்படின்னு கடவுள் கேட்கல. அது வந்து எல்லாமே நமக்காக தான் பண்ணது. இப்போ வந்து நம்ம மனம் வந்து எதை நோக்கி போகும்? மனம் எப்பொழுதுமே அழகான ஒன்றை தான் நோக்கி போகும். எப்பயுமே வந்து அழகுக்கு மயங்கக்கூடிய இதயங்களை உடையவர்கள் தான் மனிதர்கள். அதனால வந்து எது வந்து ரொம்ப அழகா இருக்கோ அதை நோக்கி தான் நம்ம போகும். அதனால வந்து நம்ம பார்க்கக்கூடிய, நம்ம தியானிக்கக்கூடிய அன்னை ஆதிபராசக்தியின் உருவமும் வந்து ரொம்ப அழகானதாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த சக்தி உபாசனையில் முக்கியமாக இந்த வந்து இந்த அன்னை ஆதிபராசக்தியின் உருவங்கள் இவ்வளவு அழகாக வர்ணிக்கப்படுகிறது. அப்பொழுதுதான் வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த மந்திரத்தை சிந்திக்கும் பொழுது பரம்பொருளின் ரூபமாக அன்னை ஆதிபராசக்தியை நம்ம முக்கியமாக இந்த மிளிரக்கூடிய இந்த ரத்தன ஆபரணங்களை வந்து நம்ம அணியும் போது அந்த என்ன மினுக்குது அப்படின்னு நம்ம மனது வந்து ஒரு நிமிஷம் வந்து அன்னை ஆதிபராசக்தியை நினைக்கும் பொழுது அதற்காகவும் வந்து நான் பலன் கொடுப்பா. இதுல வந்து ரொம்ப முக்கியமாக அன்னையின் அருள்வாக்கை நம்ம சிந்திக்க வேண்டியதாக உள்ளது. எதற்கு திருவிழாவப்ப எதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து பெரிய பெரிய பூ அலங்காரங்கள் எல்லாமே கட்டுறோம் அப்படி அந்த சாலையோரமாக வந்து அந்த வண்டியிலோ வாகனங்களிலோ செல்லும் பொழுது அவர்கள் ஒரு நிமிடம் அது என்னன்னு நம்ம யோசிக்கும் போது அவர்களுக்கு கூட நான் பலனை தருவேன்னு சொல்லிட்டு அன்னை ஆதிபராசக்தி அவர்கள் அருள்வாக்கில் சொல்லியிருக்கிறார்கள். அதே போலதான் வந்து இங்க ரத்தன அலங்காரமும் இதுவும் எல்லாமே வந்து நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்துறதுக்காக, நம்மளுடைய மனம் வந்து அன்னை ஆதிபராசக்தியை தியானிப்பதற்காக தான் வந்து இந்த இந்த முக்கியமாக வந்து இந்த நாசாதண்டம் என்று சொல்லக்கூடிய வந்து இந்த மூக்கணி வந்து விண்மீன்களை விட மிகவும் பிரகாசமாக வந்து அன்னை ஆதிபராசக்தி அணிந்திருக்கிறார். இதுதான் இந்த ரெண்டு மந்திரங்களுடைய விளக்கம். ஓம் அன்றலர் செண்பக நாசியல் போற்றிவோம். ஓம் விண்மீன் மிக்கொளிர் மூக்கணியை போற்றிவோம். ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.